நீ எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ண, நிகழ்காலத்தை நீ ப்ரிடிக்ட் பண்ணாலே எதிர்காலம் ஆட்டோமேட்டிக்காக மாறப்போகுது. இன்றைக்கி பைக்கு மெதுவாக ஓட்டினாலே நாளைக்கு நீ எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதே இல்லை. இன்றைக்கி நீ பைக்கை வேகமாக ஓட்டினீங்கன்னா நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டல் தான் இருப்பான்னு தெரிஞ்சிருந்தால் நான் ஏன் வேகமாக ஓட்டுறேன்? அதுதான் தெரியும். இது 1ல் 5ஆம் வகுப்புக்குள்ளே இந்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இது நான் வந்து ஒரு பாடம் ஒரு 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 மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்தாச்சுனாலே இந்த ஜோதிடம் கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ணவே வேண்டாங்க. நீ அப்படி ராஜா மாரி வருவா, நீ மந்திரி மாரி வருவா, நீ உலகத்தை ஆள்வ, அதெல்லாம் வேண்டாம். அலெக்சாண்டர் அன்னைக்கே பிறக்கும்போது உலகத்தை ஆள்னட்டும், அது என்ன, எல்லாரும் இன்றைக்கி சந்தோஷமாக ஆள்றது என்னையோ அதை மட்டும் முடிவெடு. ஆனால் நீ போயிட்டு யூட்டன் அடிக்க முடியாது. 5 வருஷம் நீ போயிட்டு இப்போ பிஇ படிச்சுட்டோ, எம்இ படிச்சுட்டோ, இல்லை ஒரு பிஎஸ்சி படிச்சுட்டோ, எம்ஏ படிச்சுட்டோ, நான் பிஎஸ்சி படிக்காத, எம்ஏ படிக்க, பிஏ படிக்காத, நீ வந்து டிப்ளமோ படி. நாளைக்கு உன் கையில் ஒரு தொழில் இருக்கும். நாளைக்கு காலையில் நீ போய் ஒரு மெக்கானிக் ஷாப்பில் வேலைக்கு போனாலும் 400 ரூபா இல்லை 600 இல்லை 800 ரூபா சம்பளம் கொடுப்பாரு. ஆனால் இந்த டிகிரி நான் ஒன்று போட்டுட்டேன்னா அந்த டிகிரிக்கான வேலை தான் நான் வரணும்னா, ஆனால் அதுக்கு 12,000 வேலை வர்றதுக்கு எப்போ வர்றது? ஆனால் நான் இன்றைக்கி வேலைக்கு போகலாம், நாளைக்கு வேலைக்கு போகலாம், டிப்ளமோ முடிச்சு 15 நாள் நான் வேலைக்கு போடுவேன்.